வணக்கம் நண்பர்களே. கவிஞர் நிரோஜினி ரொபர்ட் அவர்களின் காட்டுக்குயில் என்ற கவிதை புத்தகத்திலிருந்து அன்பின் வலி என்ற தலைப்பில் ஒரு கவிதை. கவிதை வாசிப்பது துரை.திவ்யா. நிராகரித்த ஒரு நேசத்தின் பின்னால் ஒரு குட்டி நாயைப் போல் ஓடியிருக்கிறீர்களா? கல்லால் அடிபட்ட பின்னும் அவமானப்பட்ட பின்னும் எப்படியும் அந்த காலடியை சேர வேண்டும் என்று அழுது தீர்த்தது நினைவிருக்கிறதா? பதில் சொல்லாத தொலைபேசிக்கு ஒரு நாளில் இருபது மணித்துளிகளுக்கு மேல் முயற்சி செய்தது நினைவிருக்கிறதா? போய் சேராதென்று தெரிந்த பின்னும் மீண்டும் மீண்டும் அனுப்பிய ஆயிரக்கணக்கான குறுஞ்செய்திகள் நினைவிருக்கின்றனவா? ஒரு நேரம் பசி தாங்காத நீங்கள் நாள் கணக்கில் சாப்பிட முடியாமல் கை கழுவி எழுந்த நேரங்கள் நினைவிருக்கின்றன? ஆட்கள் மத்தியிலும் தனியறையிலும் பாரபட்சமின்றி பெருகி வரும் கண்ணீரை சிரமப்பட்டு துடைத்து கொண்டது நினைவிருக்கிறதா? பித்து பிடித்தாற்போல் மழையிலும் வெயிலிலும் உணர்ச்சி இல்லாமல் நடந்தது நினைவிருக்கிறதா? நிராகரிப்பின் வலி தற்கொலை வரை உந்தித் தள்ளிய அந்த இரவு நினைவிருக்கிறதா? அப்படியொரு வலியை கடந்திருந்தால் நீங்கள் காதலெனும் உன்னதத்தை கடந்திருக்கிறீர்கள். நீங்கள் பாக்கியவான்கள். அதன் பின்னால் நாட்களில்தான் மரணங்கள் கூட அவ்வளவாய் அசைக்க முடியாத உங்கள் நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அதன் பின்னான நாட்களில்தான் மரணங்கள் கூட அவ்வளவாய் அசைக்க முடியாத உங்களை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். நன்றி.